இருக்கு. சொல்ல சொல்ல குயிக்கா இறங்குங்க. திரும்ப அதான் சொல்றோம், கரெக்டா 8 மணி 9 மணிக்குள்ள நாங்க மேட்ச் முடிக்கணும். இந்த 10 ரவுண்டுக்கு மேல எங்களுக்கு இருக்கு. 6 ப்ரீ குவார்டர், 3 குவார்டர் இருக்கு, 2 செமி, ஒரு ஃபைனல் இருக்கு. பாத்துக்கங்க, நீங்க இறங்குறதுல தான் இருக்கு, கோஆபரேட் பண்றதுல தான் இருக்கு. இரண்டாவது ப்ரீ குவார்டர் ஐம்பது நகரம் எஸ்எஸ் வளம்பக்குடி 2 பேரும் தயாரா இருந்துக்கங்க. அதனை தொடர்ந்து மூணாவது pre quarter Mosakudi SS Arasakudi. அடுத்த 2 ரவுண்ட் அறிவிச்சிட்டோம். லைன் நம்பர் இங்கிட்ட யார் லைன் நம்பரு? ஜம்பு மாப்பிள, ஜம்பு மாப்பிள, அன்பு பசங்க இங்கிட்ட லைன் நம்பர். அன்பு நீ இங்கிட்டு போறியா? இங்கிட்டு போ, நீ அங்கிட்டு போ, ஐயர் அங்கிட்டு போ. டேசின் தென்னலூர் ஜாய்ஸ் கோட்டை. இரண்டாவது காலிறுதி ஐம்பது மேல் நகரம் வர்சஸ் வளம்பக்குடி. மூன்றாவது pre quarter Mosakudi versus Arasangudi. நாலாவது pre quarter Elanthapatti versus Sappanipatti. எல்லை இளம்புரா அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் அண்ணன் முரளி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த பேரிகேடை சுற்றி இருக்கவங்க ஒயரில் கை வைக்காதீங்க. இந்த வரைக்கும் அங்கே இந்த ரைட்டை பிடிச்சி இழுத்து விட்டீங்க, ஒயர் கட் ஆயிடுச்சு. பார்த்துக்கங்க, பேரிகேடை சுற்றி நிற்கிறவங்க ஒயரில் கை வைக்காம இருந்துக்கங்க.
2 third right. பிளேயரை கையில வைங்க ப்ரோ.
தென்னலுர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் நாஞ்ஜூர் அணியினர் புள்ளிகள் எதுவும் பெறவில்லை. ஆட்டம் தொடரும்.
கடைசியா போன மேட்ச்ல எங்க திருமலக்கோட்டையில
எங்களுக்கு முறையானதொரு மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய MS Vijay Animesh Malavarar Vijay sports club Orugampatti Mettupatti அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் பாலை பகவதி பாய் சார்பாகவும் JK brother சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுது. கொஞ்சம் கைத்தட்டுங்க எல்லாம். நீங்க இறங்கு. நாஞ்சில் தேர்ட் ரைட். முதல் பாதி முதல் பாதி முடிவுற்றுச்சு. 50.
ஆர்கியூமெண்ட் பண்ணாத தம்பி. தம்பி ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசு. கேப்டன் மட்டும் பேசு தம்பி. தம்பி தம்பி கேப்டன் மட்டும் பேசு. தம்பி தம்பி கேப்டன் மட்டும் பேசட்டும் தம்பி. கேப்டன் பேசட்டும் தம்பி. டீசல் கொடுப்பாங்க, கரெக்டாக கொடுப்பாங்க. கேப்டன் பேசட்டும் தம்பி. நடுவர் சொல்றதை கேளுங்க தம்பி. எல்லாம் நம்ம ஊர் தான், விளையாடுங்க.
கரெக்டாக எழுதுறியா? கரெக்டாக பார்த்தா நம்ம கரெக்டாக நம்பர் கேள.
லாஸ்ட் அஞ்சு மைக் செட்டு.
சொல்லுவோமா? நான் எதுவுமே பார்க்கலையா?
ஏற்கனவே அறிவிச்சதுதான். 50 மைல் நகரம் வளம்பக்குடி கிரவுண்டை நோக்கி வந்துருங்க. மேட்ச் முடிய போது முடிகிற தருவாயில் இருக்கு. 50 மைல் நகரம் எஸ்எஸ் வளம்பக்குடி கிரவுண்டை நோக்கி வாங்க.
ஆமா, நான் சொல்றதை கேட்க மாட்டேன். அவங்க அதை எல்லாமே வேற ரவுண்ட் வைக்க
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். வளம்பக்குடி வெர்சஸ் 50 மேல் நகரம் மைதானத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்கிய ஸ்ரீ முத்துக்கருப்பாண்டவர் கபாடி குழு சதீஷ் கூட்டுறவுத்துறை அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்கிய ஸ்ரீ முத்துக்கருப்பாண்டவர் கபாடி குழு சதீஷ்குமார் கூட்டுறவுத்துறை அவர்களுக்கு எங்களது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ரூபாய் சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்கிய பிரகாஷ் டிரான்ஸ்போர்ட் கொத்தமங்கலப்பட்டி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. முத்தான மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய எங்களுக்கு முறையான மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 வழங்குபவர் MS Viji Animesh Malavarar, Viji sports club Mettupatti அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வழங்குபவர் ஸ்ரீ முத்துக்கருப்பாண்டவர் கபடி குழு சப்பானிப்பட்டி அவர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா பாலண்டாம்பட்டியில் தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோலை பகவதி பாய்ஸ் எல்லை இளம்புற அணியினரால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் ஒரு ஊர் கபடி போட்டி. எங்களுக்கு முத்தான முதல் பரிசு வழங்கியவர் குளவாய்ப்பட்டி சி சண்முகம், திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் குன்னண்டார் கோயில், எஸ் டி கண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் பாலண்டாம்பட்டி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு 15,000 வழங்கிய எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய 15,000 வழங்கிய டாடி கேசவன் கேம்ப் சிங்கை திருவளர்ச்சி பற்றி SRP Sandiyar Bala Kumaramangalam அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மூன்றாம் பரிசு 10,000 வழங்கிய MS Vijay அனிமேஷ் மலவரார் விஜய் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஓ மேட்டுப்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு நான்காம் பரிசு வழங்கிய 10,000 வேல் முருகா தொழிலதிபர் பெரியசூரூர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பரிசுகளுக்கும் சுழற்கோப்பை வழங்கியவர் சரத் தம்பிகள் மருங்கிப்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சீருடை வழங்கியவர் RSL Suresh தொழிலதிபர் லட்சுமணன்பட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சீருடை வழங்கியவர் அருண் நாகராஜன் LNT manager Annavasal அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு first sponsor Kathiravan Kamarajar JK king queen photography Palandampatti அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, நாஞ்ஜூர் அணி கேப்டன் வாங்கினேன்.